இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, malayala த்தில் ரிலீஸ் ஆகி ஹிட்டான ஒரு 3 படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த 3 படமும் ஒர்த்தான படம். ஒர்த்தான படம்னா அடல்ட் கண்டென்ட்டும் அந்த மாதிரி இல்லை, ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படங்களை பற்றி நம்ம 3 படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து 2018. இந்த படம் வந்து கேரளாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி, ஒரு உண்மை சம்பவத்தை ஃபேஸ் பண்ணி எடுத்த படம். இது வந்து 2023 ரிலீஸ் ஆகிருக்கு. இது நடிச்சது வந்து டொவினோ தாமஸ், டைரக்டர் வந்து அந்தானி ஜோசப். இந்த படத்தோட IMDb rating வந்து 10க்கு 8.3. படம் வந்து ஒரு ஒர்த்தான படம். மலையில், அதாவது கேரளாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு தான். அந்த கேரளாவில் ஒரு வாட்டி வெள்ளம் வந்துச்சுல, அந்த மக்களை வந்து எப்படி காப்பாற்றினார் ஹீரோ அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதை. ஃபுல் கதையும் சொல்லலை, படம் ஒர்த்தாக தான் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ரெண்டாவது படம் வந்து நீலாகாசம் பச்சைக்கடல் செவ்வான பூமி. இது ஆக்டர் வந்து துல்கர் சல்மான், டைரக்டர் வந்து சமீர் தாகிர். இந்த படத்துக்கு IMDb rating வந்து 10க்கு 7.6. ஆனால் படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி மூவி. இன்னொன்று வந்து இந்த பைக்கில் வந்து ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க போக முடியலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள். இந்த படம் வந்து ஒரு 3 ஸ்டேட்டில் எடுத்தாங்க. ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கேரளா, இன்னொரு சிக்கிம். கண்டிப்பாக அந்த Royal Enfield bike, long drive இப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். கண்டிப்பாக லவ் ஸ்டோரி தான், நல்லா தான் இருக்கும். இந்த படம் வந்து 2023 ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு ஒருத்தான படம் தான் கண்டிப்பாக. மூணாவது படம் வந்து ஐயப்பனும் கௌசியும். இந்த படத்தோட ஆக்டர் வந்து பிருத்திவிராஜ், டைரக்டர் வந்து விஜய். இந்த படத்துக்கு IMDb rate வந்து 10க்கு 8. ரிலீஸ் வந்து 2020 ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் பெரும்பாலும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். படம் வந்து ஒரு ஒர்த்தான படம் தான். நார்மலாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கும் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே ரியலாக சொல்லியிருப்பாங்க இந்த படத்தில். ஒரு ஒர்த்தான படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. படம் வந்து நல்லாயிருக்கு கண்டிப்பாக.